நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் வேண்டியது உணர்ந்தோன். இந்த பாடலை பாடியவர் கோவூர் கிழார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடாண். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடாண் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை வாழ்த்தியல், தலைவனை வாழ்த்தும் துறை. பாடலின் பின்னணி: கிள்ளிவளவன் தமக்கு செய்த உதவிகளை இந்த பாடல்ல கோவூர் கிழார் எடுத்துரைத்து, இனி வெள்ளி என்னும் கோள் எங்கு சென்றாலும் தமக்கு கவலை இல்லை என்று கூறி அவனை வாழ்த்துகிறார். பாடல்: நெடுநீர நிரை கயத்துப் படுமாறித் துளி போல நெய் துள்ளிய வரை முகக்கவும் சூடு கிழித்து வாடு ஊன் மிசையவும் ஊன் கொண்ட வெண் மண்டை ஆன் பயத்தான் முற்று அழிப்பவும் வெய்து உண்ட வியர்ப்பு அல்லது செய் தொழிலான் வியர்ப்பு அறியாமை ஈத்தோன் எந்தை இசை தனது ஆக வயலே நெல்லின் வேலி நீடிய கரும்பின் பாத்திப் பன்மலர் பூத்த துப்பின புறவே புள்ளருந்து பல்லாயத்தான் வில் இருத்த வெங்குறும் பின்று கடலே கால் தந்த கலன் எண்ணுவோர் கானற் புன்னைச் சினைநிலை குந்து கழியை சிறுவெள் உப்பின் கொல்லை சாற்றிப் பெருங்கல் நன்னாட்டு உமன்ஒளி குந்து அன்ன நன்னாட்டுப் பொருநம் யாமே பொறாப் பொருநரேம் குண திசை நின்று குடமுதற் செலினும் குடதிசை நின்று குணமுதற் செலினும் வடதிசை நின்று தென்வயிற் செலினும் தென்திசை நின்று குறுகாது நீடினும் யாண்டும் நிற்க வெள்ளியாம் வேண்டியது உணர்ந்தோன் தாள் வாழியவே. பாடலின் விளக்கம். முதல்ல கிள்ளிவளவனினுடைய நாட்டின் சிறப்பை பற்றி சொல்கிறாங்க, நாட்டினுடைய வளத்தை பற்றி சொல்கிறாங்க. அங்கிருக்கின்ற வயல்களுக்கு வேலியாக நீண்ட கரும்புகள் வந்து நடப்பட்டிருக்கு. வயல்களுக்கு வேலியாக நடப்பட்டிருக்கும் அந்த நீண்ட கரும்புகள் உள்ள பாத்தியில் பல வகையான பூக்கள் வந்து பூத்து குலுங்கின. காடு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, அந்த காட்டில் நிறைய ஆணிரைகள் வந்து புல் மேய்ஞ்சிருக்கு. காடு புல் மேயும் ஆணிரைகள் நிறைந்ததாகவும் வில்லேந்திய வீரர்கள் காவல் இருந்த இடமாகவும் இருந்தது. அங்கே இருக்கின்ற சோலைகளில் மகளிர் வந்து தங்கியிருக்காங்க, இளைப்பாறுறாங்க. அப்படி இளைப்பாறும் பொழுது அருகே இருக்கின்ற கடலில் காற்றால் கொண்டு வரப்பட்ட கப்பல்களை வந்து மகளிர் எண்றாங்க. கடல் சார்ந்த கழிகளில் உள்ள வெண்ணிறமான உப்பை பெரிய மலைகள் பொருந்திய நல்ல நாடுகளுக்கு உமணர்கள் வந்து எடுத்து சென்று அங்கே நல்ல விலை கூறி விற்று கொண்டு வராங்க. அதனால் அவர்கள் வந்து சிறந்து விளங்குறாங்க. அத்தகைய நாட்டினுடைய பொருணர் நாங்கள். நாங்கள் அத்தகைய நல்ல நாட்டு பொருணர். நாங்கள் போரிடும் பொருணர் அல்ல. எங்களை வந்து கிள்ளிவளவன் நன்றாக பார்த்து கொள்கிறான், எங்கள் வறுமையை போக்குகிறான். எப்படி வந்து போக்குகிறான் அப்படின்னா, மிக்க நீர் நிறைந்த குளத்தில் மழை துளி விழும் பொழுது ஒரு ஒளி ஏற்படும் இல்லைங்களா, அந்த ஒளியை போல நெய்யில் வறுக்கப்பட்ட பொழுது ஒளி உண்டாக்கிய வறுவலை நாங்கள் மூக்கால் நுகர்ந்து உண்டோம். சூட்டுக்கோலால் குத்தி சூடுபடுத்தப்பட்ட இறைச்சியை தின்றோம். ஊன் வைத்திருந்த வெண்ணிறமான பாத்திரம் பாலால் நிரம்பி வழிந்தது. இவற்றையெல்லாம் வந்து நாங்கள் வந்து உண்ணும் பொழுது, சுட சுட உண்ணும் பொழுது எங்களுக்கு வியர்க்கும். இவ்வாறு உண்பவற்றை, அதாவது சுட சுட உண்பதால் ஏற்படும் வியர்வையை அல்லாமல் வேறு தொழில் செய்வதால் எங்களுக்கு வியர்வை வந்து உண்டாவதில்லை. அந்த வகையில் அந்த அளவுக்கு எங்களை கிள்ளிவளவன் நன்றாக பார்த்து கொள்கிறான். இவ்வாறு எங்களுக்கு உணவளித்து புகழுக்கு உரியவனானான் கிள்ளிவளவன். அப்படிப்பட்ட நாட்டினுடைய பொருணன் நாங்கள், எங்களுக்கு வந்து வறுமை இல்லை. அதனால் வெள்ளி கிழக்கே இருந்து மேற்கே சென்றாலும், மேற்கே இருந்து கிழக்கே சென்றாலும், வடக்கே இருந்து தெற்கே சென்றாலும் செல்லட்டும், அல்லது எங்கும் செல்லாமல் வெள்ளி தெற்கிலேயே நெடுநாள் நின்றாலும் நிற்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்கள் குறிப்பை உணர்ந்து எங்களுக்கு வேண்டியதை அளிப்பவன் கிள்ளிவளவன். அவன் எங்களுடைய வறுமையை எப்போதும் போக்குவான். அவன் இருக்கின்ற வரையில் எங்களுக்கு கவலை இல்லை. அவனுடைய திருவடிகள் வாழ்க என்று கிள்ளிவளவன் செய்த அந்த உதவிகளை இந்த பாடல்ல கோவூர் கிழார் எடுத்துரைக்கிறார். இனி வெள்ளி என்னும் கோள் எங்கு சென்றாலும் தமக்கு கவலை இல்லை என்று கூறி அவனை அவனுடைய திருவடிகள் வாழ்க என்று வாழ்த்துகிறார். நன்றி. வாழ்க வளத்துடன்.